வணக்கம் நண்பர்களே, B C S Talks-க்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் உங்க கூட பேச போற விஷயம் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு முறைக்காவது வந்திருக்கும் ஒரு உணர்வுபூர்வமான தருணம். சில சமயங்கள்ல நம்ம காரணமே இல்லாம அழுதுருப்போம். இல்லனா ஒரு பெரிய வலி இருக்கும்போது நம்ம கண்ணிலிருந்து கண்ணீர் வரும். அந்த கண்ணீர் வெறும் உப்பு தண்ணி கிடையாது. அது நம்ம மனசோட வேதனை, நம்ம உள்ளத்தின் ஆழம், நம்ம உயிரின் ஓசை. ஆனா நம்ம அழும்போது சில நேரம் மக்கள் நம்மை தவறாக புரிஞ்சுக்குவாங்க. இவங்களுக்கு ரொம்ப மனசு சின்னசு, சின்ன விஷயத்துக்கெல்லாம் அழறாங்க, ரொம்ப வீக்கான ஆளுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகள் நம்ம கண்ணீரை விட அதிகமா நமக்கு வலிக்கும். என் வலியை இவங்களுக்கு புரியலையேன்னு உள்ளுக்குள்ளேயே ஒரு துயரம் வரும். ஆனா நண்பர்களே, ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க மறந்துடாதீங்க. உங்க கண்ணீரை தவறாக புரிஞ்சுக்கிறது மக்கள், கடவுள் இல்ல. கண்ணீர்ங்கிறது வெறும் உணர்ச்சியின் வெளிப்பாடு மட்டுமல்ல, அது நம்ம உடலோட ஒரு மொழி. நம்ம மனசுல தாங்க முடியாத ஒரு பாரத்தை கோர்த்துக்கிட்டு அதை வெளியே சொல்ல வார்த்தைகள் இல்லாத போது கண்ணீர் தான் அந்த பாரத்தை வெளியேற்றும் ஒரு வழி. உதாரணத்துக்கு, ஒரு குழந்தை அழும்போது அதற்கு என்ன வலி என்று நமக்கு தெரியாது. பசியா, தூக்கமா, பயமா? ஆனால் அந்த குழந்தையின் அழுகை அதன் தேவையைச் சொல்கிறது. அதை ஒரு தாயால் உணர முடியும். அதே போலத்தான் நம்மோட கண்ணீரும். அது ஒரு ரகசிய மொழி. அது நம்ம மனசுல இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸ, பயத்தை, கோபத்தை, துரோகத்தை, ஏமாற்றத்தை வெளியே கொண்டு வரும் ஒரு வடிகால். விஞ்ஞான ரீதியாகவும் இது உண்மைதான். கண்ணீர்ல மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் ஹார்மோன்கள் இருக்கிறதாம். அழும்போது அந்த ஹார்மோன்கள் கண்ணீர் வழியா வெளியே போய் மனதுக்கு ஒருவித அமைதியை கொடுக்குமாம். சோ நீங்க அழும்போது அது உங்க பலவீனத்தின் அடையாளம் கிடையாது. அது உங்க உள்ளத்தின் வெளிப்பாடு, உங்க உடலின் ஒரு பாதுகாப்பு செயல்முறை. மக்கள் ஏன் நம்ம கண்ணீரை தவறாக புரிஞ்சுக்கிறாங்க? ஏன்னா அவங்க நம்ம வாழ்க்கைய வாழ்ந்ததில்ல. அவங்களுக்கு நம்ம வலி என்னன்னு தெரியாது. அவங்க தங்களோட கருத்துங்கிற கண்ணாடி வழியா தான் நம்மள பாப்பாங்க. ஒருத்தர் கண்ணீர் விட்டா உடனே அவங்க மூளை, ஓ இவங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஆனா கடவுள் அப்படி கிடையாது. எந்த மதத்தைச் சேர்ந்தவரா இருந்தாலும் சரி, கடவுள்ங்கிறது அன்பு, கருணை, புரிதல். நீங்க பேசாம அழும்போது கூட உங்க மனசுல என்ன இருக்குன்னு அவருக்கு தெரியும். ஒரு தாய்க்கு தன் குழந்தை என்ன காரணத்துக்காக அழுதுச்சுன்னு தெரியாத போது கூட அந்த கண்ணீரை தொடச்சு அரவணைக்கிறாங்க இல்லையா? அப்போ நம்மளை படைச்ச, நம்மளை வழிநடத்துற ஒரு பெரிய சக்திக்கு நம்ம கண்ணீரோட அர்த்தம் புரியாதா என்ன?